கன்னியாகுமரி முதல் காஷ்மீர் வரை 400க்கும் மேற்பட்ட டீலர்களை கொண்டுள்ள கோவை Star Associate Traders. Kovai Codissia தொழில் வர்த்தக வளாகத்தில் அக்ரி இண்டெக்ஸ் 2024 வேளாண் கண்காட்சி கடந்த 5 நாட்களாக நடைபெற்று வருகிறது. இங்கு 450க்கும் மேற்பட்ட அரங்குகளில் விவசாயிகளின் வேளாண் சம்பந்தப்பட்ட பொருட்கள் மற்றும் இயந்திரங்கள் காட்சிப்படுத்தப்பட்டு வருகின்றன. இதன் ஒரு பகுதியாக கோவை கொடிசியா வேளாண் கண்காட்சியில் ஸ்டார் அசோசியேட் ட்ரேடர்ஸ் நிறுவனத்தின் வேளாண் சம்பந்தப்பட்ட பொருட்கள் பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்து வருகிறது. இதுகுறித்து அந்நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநர் டாக்டர் என். நிஜாம் ராஜா செய்தியாளர்களிடம் கூறுகையில், ஸ்டார் அசோசியேட் ட்ரேடர்ஸ் நிறுவனம் 2001ஆம் ஆண்டு துவங்கப்பட்டது. எங்கள் நிறுவனம் வேளாண் சம்பந்தப்பட்ட பொருட்களான agri sprayer, sprayers parts, 2 stroke, 4 stroke sprayer, hedge trimmer, single side, double side, press cutter, portable sprayer, mist blower, rockers sprayer, inter cultivator, electrical sprayer, earth auger, டீ ஹர்வெஸ்ட்டர், டீ ப்ரூனிங் என்ஜீன்ஸ், டீ ஹர்வெஸ்ட்டர், டீ ப்ரூனிங் மெஷின் போன்ற அனைத்து வகையான இயந்திரங்களும் நாங்கள் தயாரித்து வருகின்றோம். அது மட்டுமல்லாமல் கன்னியாகுமரி முதல் காஷ்மீர் வரை 400க்கும் மேற்பட்ட டீலர்களை கொண்டுள்ளோம். எங்களது அனைத்து பொருட்களும் மாநில அரசு அங்கீகாரம் மற்றும் மத்திய அரசு அங்கீகாரத்தை கொண்டுள்ளது. மேலும் தொடர்புக்கு 8675475468 என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளலாம் என தெரிவித்தார்.
I am Doctor Nizam Raja, qualification PhD, mechanical engineering. நான் அந்த ஸ்டார் அசோசியேட் ட்ரேடர்ஸை 2001லேருந்து ஸ்டார்ட் பண்ணி ரன் பண்ணிகிட்ருக்கேன். இதுக்கு முன்னாடி எங்களோட ஃபாதரோட கம்பெனி ஸ்டார் ஆட்டோ சர்வீஸ், அது 1972லேருந்து இருக்குது. அதுக்கு பிஃபோராக வந்து எங்கள் ஃபாதர் வந்து எங்கள் கிராண்ட்ஃபா கூட இன்னொரு ஒரு கம்பெனி நேமில் வந்து ரன் பண்ணிகிட்டு இருந்தார். இந்த பொதுவில் வந்து இந்த எங்களுடைய இது பார்த்தா ஒரு ஃபேமிலி பிஸ்னஸ். நியர்லி 75 இயர்ஸ் ஆச்சு நாங்கள் இந்த பிஸ்னஸ்க்கு வந்து. எனக்கு ஒரு 57 இயர்ஸ் ஆனாலும் நியர்லி ஒரு 50 இயர்ஸாக வந்து நான் இந்த ஃபீல்டில் இருக்கேன். படிப்பையும் தொழிலையும் ஒரே நேரத்தில் பார்த்துட்ருக்கேன். நான் இப்போ ரன்னிங் பண்ணிகிட்டு இருக்கிறது வந்து agricultural sprayers and spare parts, brush cutters, earth augers இந்த மாதிரி. இதில் இம்போர்ட்டு தமிழ்நாட்டில் ஃபஸ்ட்டு இம்போர்ட்டர்னால் நான் தான். இது அது மட்டும் இல்லை, விவசாயிகளுக்கு தேவையான பெரும்பாலான நியூ எக்யூப்மெண்ட்ஸ் பூராமே ஃபஸ்ட்டு நான் தான் தமிழ்நாட்டை இன்ட்ரடியூஸ் பண்ணினேன். அது மட்டும் இல்லை, ஆல் ஓவர் பேன் இண்டியா வந்து from Kanyakumari to Kashmir nearly 400 dealers எனக்கு இருக்காங்க.
என்னோடய ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வந்து பெரும்பாலான ப்ராடக்ட் வந்து கவர்மெண்ட் சர்டிஃபைடு. அது மட்டும் இல்லை, தமிழ்நாடு மட்டும் இல்லை, சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாலையும் சர்டிஃபைடு வந்து நம்மளோட இது இருக்குது. எங்களது மொத்தம் வந்து 4 கம்பெனி இருக்குது. ஒன்று ஸ்டார் ஆட்டோ சர்வீஸ் எங்கள் ஃபாதர் ஆரம்பித்தது. அடுத்து வந்து ஸ்டார் அசோசியேட்டட் ட்ரேடர்ஸ் நான் ஆரம்பித்தது. மூணாவது ஸ்டார் அசோசியேட்ஸ் என் ஒய்ஃபு அவங்க ஃபாத்திமா பானு வந்து அவங்க அந்த கம்பெனியோட ப்ரொப்ரைட்டர்ஸாக இருக்காங்க. அதுக்கடுத்து Star Agro Associate Private Limited, அது ஒரு நியூ இன்வென்ஷன் கம்பெனி, அது வந்து கார்பரேட் கம்பெனி. அதில் நான் வந்து சேர்மேனாகவும் என் மிஸ்ஸஸ் வந்து டைரக்டராகவும் இருக்காங்க. இப்போது சுமார் வந்து நம்ம வந்து ஒரு 100 ப்ராடக்ட்டுக்கு பக்கம் வந்து போடுறோம். இதில் என்ன இதுன்னு ஆயிடுச்சுன்னா, நியூவாக வந்து எந்த ஒரு ப்ராடக்ட் வந்து வேர்ல்டு லெவலில் வந்து வந்தாலும் ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம். இந்த ஃபஸ்ட்டு வந்து நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணுறதுனால அக்ரிகல்ச்சரில் ஃபார்மர்ஸுக்கு வந்து அவங்களுக்கு வந்து மிக மிக தேவை என்ன? Labour force. இந்த லேபர் ஃபோர்ஸ் இப்போ எப்படி இருக்குது? ரொம்ப ஷார்ட்டாக இருக்குது, ஷார்ட்டேஜில் இருக்குது. இந்த மாதிரி ஷார்ட்டேஜாக இருக்கிறப்ப அவங்க வந்து என்ன அக்ரிகல்ச்சர் வந்து கரெக்டாக செய்ய முடியாது. நம்ம வந்து இந்த நியூ இன்வென்ஷன் இருக்கக்கூடிய இந்த ப்ராடக்ட்ஸ் போடுறப்போ ஒன்று ஒர்க் எஃபிஷியன்சி, ரெண்டாவது வந்து இந்த ஷார்ட்டேஜ் ஆஃப் லேபருக்கு வந்து ஒரு பெரிய ஒரு தீர்வு இருக்குது. எப்படின்னு ஆயிடுச்சுன்னா, ஒரு 10 பேர் நம்ம செய்யக்கூடிய ஒரு வேலையை ஒருத்தர் 2 பேர் செய்யறது. அது சுமாராக இப்போ சாதாரணமாக பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லா பக்கமும் பார்த்துருப்பீங்க இந்த ப்ரஷ் கட்டர். இந்த ப்ரஷ் கட்டர் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து களை இல்லாத இடமே கிடையாது. அது ரோட்லையாக இருந்தாலும் சரி, தோட்டத்துலையாக இருந்தாலும் சரி, மாடி தோட்டமாக இருந்தாலும் சரி. இந்த ப்ரஷ் கட்டர் வந்து ஃபஸ்ட்டு வந்து தமிழ்நாட்டில் இன்ட்ரடியூஸ் பண்ணதே நான் தான். இன்றைக்கி எங்கிட்ட பல டீலர் இருந்த பல டீலர்ஸ் வந்து இதுக்கு பின்னாடி ஆரம்பிச்சது இப்போ செஞ்சுட்டு இருந்தாலும் ஃபஸ்ட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணது நான் தான். அந்த ப்ரஷ் கட்டர்லேயும் பல மாடல் நான் போட்டுட்ருக்கேன். Back pack model, handle bar model, 2 stroke, 4 stroke, 43 cc, 52 cc, 63 cc, 68 cc, இந்த மாதிரி பல, அதாவது கஸ்டமர்ஸோட ரெக்யர்மெண்ட் என்ன இருக்குது அப்படிங்கிறத ஜஸ்டிஃபை பண்ணி நான் கொடுக்குறேன். நான் ஈச் அண்ட் எவரி ப்ராடக்ட் வந்து ஒன்று குவாலிட்டி வந்து செக் பண்ணி கொடுக்குறோம். இது வந்து ஒன்று. ரெண்டாவது வந்து ரேட் வைஸ் வந்து நான் வந்து எப்படின்னா மினிமம் மார்ஜின், லாங் ஸ்டாண்டிங்காக நம்ம வந்து பண்ணுறது வந்து ஒரு விஷயம். ரெண்டாவது இன்ஜினியரிங் ஃபீல்டில் நான் வந்து ஒரு டாக்டரேட் பண்ணியிருக்கிறதுனால இதனோட குவாலிட்டி என்னங்கிறது எனக்கு 100% எனக்கு தெரியும். இது ரெண்டு. மூணாவது என்ன விஷயம், என்னோடய எக்ஸ்பீரியன்ஸு நியர்லி 50 இயர்ஸ் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸை வந்து நான் இதில் கொட்டிகிட்ருக்கேன். ஸோ எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு என்னோட அளவுக்கு, என்னை விட வயசானவங்க இந்த ஃபீல்டு பல பேர் இருக்கலாம், பட் என்னோட அளவுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இதில் இருக்கிறவங்க விரல் விட்டு எண்ணிட முடியும். அதில் இம்போர்ட்டிங் ஃபீல்டில் நான் ஷூராக சொல்லுவேன், தமிழ்நாட்டில் என்னை விட வந்து அதிகமாக வந்து இருக்கிறவங்க எனக்கு தெரிஞ்சு இல்லை. இப்போ நம்ம ஆஃபீஸ் பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சியில் 52 AB road, அதாவது மார்க்கெட் ரோடில் திருவள்ளூர் திடலுக்கு ஜஸ்ட்டு வந்து டுவர்ட்ஸ் ஈஸ்ட்டு கார்னரில் வந்து ரைட் சைட் கார்னர் இருக்குது. என்னோடய ஃபேக்ட்ரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நெகமத்துக்கு பக்கத்தில் கக்கடவுங்கிற வில்லேஜில் வந்து என்னோடய ஃபேக்ட்ரி இருக்குது.
இந்த ஃபேக்ட்ரியில் வந்து நம்ம வந்து அசம்பிளிங் மட்டும் இல்லை, ஈச் அண்ட் எவ்ரி ப்ராடக்ட் நாங்கள் வந்து நியூ ப்ராடக்ட் பூராமே டெஸ்ட் பண்ணுறோம். டெஸ்ட் பண்ணுறவங்க அளவுக்கு எங்களுக்கு டோட்டல் ஓவராலாக நியர்லி வந்து என்னோடய ஃபேக்ட்ரியினோட ஏரியா வந்து total area nearly 2 lakhs square feet எனக்கு வந்து இருக்குது. அதே போல் office space, office and godown space nearly வந்து 10,000 ஸ்கொயர் ஃபீட்ஸ் வந்து எனக்கு இருக்குது. அதாவது கிரவுண்ட் ஃப்ளோர் மட்டும் நான் சொல்லிகிட்டு இருக்கேன்.
சர்வீஸ்.
அதே போல் சர்வீஸில் வந்து நாங்கள் வந்து ரொம்ப வருஷமாக எங்கள் ஃபாதர் காலத்துலேருந்தே வந்து சர்வீஸ் இருக்கிறதுனால இந்த ப்ராடக்டில் ஒவ்வொரு ப்ராடக்ட்லேயும் ஒரு சின்ன நட்டு வாசர் கூட எனக்கு என்னோடய மைண்ட் செட் எனக்கு இருக்குது. ஸோ அதனுடைய ஸ்பேர் பார்ட்ஸ் ரொம்ப வருஷமாக நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கிறதுனால பல எங்களுடைய பிராண்டினுடைய ஸ்பேர் பார்ட்ஸ் மட்டும் இல்லை, பல பிராண்டினுடைய ஸ்பேர் பார்ட்ஸ் கூட எங்கள்கிட்ட இருக்குது. ஸோ ஸ்பேர் பார்ட்ஸை பொறுத்த வரைக்கும் எங்கள்கிட்ட வந்து நான் எங்கள்கிட்ட இல்லாத ஸ்பேர்ஸ் இந்த அக்ரிகல்ச்சரல் எக்யூப்மெண்ட்ஸில் அப்படின்னா ரொம்ப ரொம்ப வந்து குறைவாக தான் இருக்கணும்.